நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அமானிதம் பேண வேண்டும். இஸ்லாம் எந்த நற்பண்புகளை தேர்ந்தெடுக்க வேண்டும் என வலியுறுத்துகிறதோ அவற்றில் அமானிதமும் ஒன்று. அமானிதம் பேணல் என்றால் என்ன? இதனுடைய பொருள் மிக பெரியது. அதாவது, யாரேனும் ஒருவர் பாதுகாக்கும் எண்ணத்தில் ஒரு பொருளை உங்களிடம் கொடுத்தார். இப்போது நீங்கள் அந்த பொருளை பாதுகாத்தல் அவசியமாகும். பிறகு அவர் எப்போது உங்களிடம் கேட்டாலும் அதை முழுமையாக திருப்பிக் கொடுத்தல் வேண்டும். இதற்குத்தான் அமானிதம் பேணல் என்று கூறப்படுகிறது. அல்லாஹ் கூறியுள்ளான், ஒருவரை நம்பினால் நம்பப்பட்டவர் தன்னிடம் இருக்கும் அமானிதத்தை ஒழுங்காக கொடுத்து விடவும், மேலும் தன்னுடைய இரட்சகனாகிய அல்லாஹ்வுக்கு மிகவும் பயந்து நீதியாக நடந்து கொள்ளவும். இன்னும் மற்றொரு இடத்தில் அல்லாஹ் தாலா முஸ்லிம்களின் தன்மைகள் மற்றும் பண்புகள் ஆகியவற்றை கூறியுள்ளான். அவற்றில் அமானிதம் பேணல் மற்றும் நாணயம் பற்றியும் கூறியுள்ளான். அதாவது, எவர்கள் தமது அமானித தன்மையிலும் வாக்குறுதியை நிறைவேற்றுவதிலும் கவனத்துடன் இருப்பார்களோ அப்படிப்பட்ட ஈமான் கொண்ட விசுவாசிகள் திண்ணமாக வெற்றி பெற்றுவிட்டனர் என்று கூறியுள்ளான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், நீங்கள் உங்களிடமிருந்து 6 விஷயங்களை என்னிடம் வாக்கு கொடுத்தால் நான் உங்களுக்கு சுவனத்தை பெற்றுத்தர வாக்கு கொடுப்பேன். நீங்கள் பேசினால் உண்மையே பேச வேண்டும். வாக்குறுதி அளித்தால் நிறைவேற்ற வேண்டும். உம்மிடம் அமானிதம் வைக்கப்பட்டால் அதை நிறைவேற்ற வேண்டும். தமது மர்மஸ்தானங்களை பாதுகாத்திட வேண்டும். தமது பார்வைகளை கீழே தாழ்த்தி வைக்க வேண்டும். அதாவது எவற்றை பார்ப்பது கூடாதோ அவற்றை பார்த்தல் கூடாது. உமது கைகளை கட்டுப்படுத்தி வைப்பீராக, அதாவது யாருக்கும் அநியாயம் செய்யாதிருப்பீராக என்று கூறினார்கள். இஸ்லாத்தின் பார்வையில் எல்லாருமே பொறுப்பாளர்கள்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் எல்லாருமே பொறுப்பாளர்கள். கியாமத் நாளில் உங்களுடைய பொறுப்புகளை பற்றி விசாரிக்கப்படுவீர்கள். உதாரணமாக அரசர், ஆளுநர் மக்களின் பொறுப்பாளர்கள் ஆவர். அவரிடம் அம்மக்களை பற்றி விசாரிக்கப்படும். மேலும் ஒரு ஆண் தன் குடும்பத்திற்கு பொறுப்பாளர் ஆவார். அவரிடம் அக்குடும்பத்தாரை பற்றி விசாரிக்கப்படும். மேலும் ஒரு பெண் தன் கணவர் மற்றும் பிள்ளைகளின் பொறுப்பாளர் ஆவார். அவர்களை பற்றி அவரிடம் விசாரிக்கப்படும். மேலும் ஒரு பணியாளர் தமது முதலாளியின் முதலுக்கு பொறுப்பாளர் ஆவார். அவரிடம் அது பற்றி விசாரிக்கப்படும். ஞாபகம் வையுங்கள், உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள். உங்களின் பொறுப்புகளை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள்.
அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்த சொத்து செல்வங்களும் அவை அதிகமாக இருப்பினும் குறைவாக இருப்பினும் அவை அல்லாஹ்விடமிருந்து நமக்கு வழங்கப்பட்ட அமானிதங்களாகும். ஆகவே நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள அந்த அமானிதங்களை தமது ஆகுமான காரியங்களில் செலவு செய்ய வேண்டும். நற்காரியங்களில் செலவு செய்வதும் தீய காரியங்களில் அவற்றை செலவு செய்யாமல் இருப்பதும் அதன் கடமையாகும். கல்வியும் அமானிதமாகும். அதை கொண்டு அமல் செய்வதும் பிற மக்களுக்கு அதை சேர்ப்பிப்பதும் அதன் கடமையாகும். பிள்ளைகளும் அல்லாஹ் தாலாவினால் வழங்கப்பட்ட அமானிதமாவார்கள். அவர்களை பரிபாலிப்பதும் கண்காணிப்பதும் அவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவதும் நமது கடமையாகும். அவ்வாறே நாம் மார்க்க சம்பந்தப்பட்ட கல்விகளை, விளக்கங்களை, நற்குணங்களை கற்பிப்பதும் அவர்களை உண்மை முஸ்லிம்களாக ஆக்கிவிட முயற்சி செய்வதும் நம் மீது கடமையாகும். அப்படி நாம் இவ்விஷயங்களில் அசட்டை செய்துவிட்டால், அதனால் நமது பிள்ளைகள் தவறான பாதையில் சென்றுவிட்டால் நாம் நமக்கு கொடுக்கப்பட்ட அமானிதங்களில் மோசடி செய்துவிட்டோம் என்றுதான் அர்த்தம். இதற்காக நாம் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லியாக வேண்டும். அமானிதம் என்ற வார்த்தைக்கு விசாலமான பல பொருள்கள் உள்ளன. அவற்றை பாதுகாத்தல் மிக மிக அவசியமாகும். ஆகவே நாம் நமது ஒவ்வொரு அமானிதத்தையும் கண்ணும் கருத்துமாக நிறைவேற்றிட வேண்டும். திருக்குர்ஆனிலும் ஹதீஸ்களிலும் கூறப்பட்ட அமானிதம் சம்பந்தப்பட்ட போதனைகளையும் எச்சரிக்கைகளையும் கவனத்தில் கொண்டு அவற்றை நம் வாழ்வில் கடைபிடித்து பரிசுத்தமான முறையில் வாழ எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.